Ahmedabad விமான விபத்தின் அடுத்த திக் திக் தகவல்கள். இறுதி நொடியில் முற்றாக நின்று போன மின்சாரம். கட்டுப்பாட்டு அறையில் பதிவான விமானியின் அவலக்குரல். இயந்திர செயலிழப்பை மறுக்கும் விமான நிபுணர்கள். ஏர் இந்தியா விமான விபத்துக்கு இதுதான் காரணம். முற்றிலும் அலசி அதிரடி தகவல்களை வெளியிட்ட பாரிய விமானத்தின் விமானி. அவதானிப்பு விமானி விட்ட பாரிய தவறு. கீழே அழுத்தப்பட்ட லிவர். அனைவரும் பார்க்கும் அகமதாபாத் விமான விபத்து வீடியோவை பதிவு செய்த சிறுவனுக்கு வந்த நிலை. விபத்தை நேரடியாக பார்த்த மற்றொரு சாட்சியின் பரபரப்பு வாக்குமூலம். சகோதரிக்கு ரீல் செய்து அனுப்பிவிட்டு தரையிறங்கியதும் அழைப்பதாக கூறிய பணிப்பெண்கள். இந்திய விமான விபத்தில் பரிதாபமாக பலியான சோகம். உடலை காணாமல் தேடித் திரியும் உறவுகள். விமான விபத்தில் தப்பித்தவரின் குடும்பத்திலும் பேரிடி. வெளியான மிகுதி தகவல். இறுதி நிமிடங்கள் தொடர்பில் கூறிய வாக்குமூலம். வீட்டு காவலாளியை கொலை செய்து திருடிச் செல்லப்பட்ட 2 கோடி ரூபாய் பெறுமதியான KDH van கண்டி நகரில் இருந்து மீட்பு. உள்ளே இருந்த தடயங்கள். வெளியான முழு விவரம். பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்பட வேண்டிய 37 கைதிகள் தொடர்பில் வெளியான தகவல். சிறைச்சாலைகளில் பதற்றமாகும் விவகாரம். இந்திய விமான விபத்தை அடுத்து அடுத்த பாரிய விமான விபத்து இந்தியாவில் மீண்டும் பதிவு. பயணிகள் அனைவரும் பலி. தீயாக பரவும் சம்பவம். யாழில் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த ஆலயம் மக்கள் பயன்பாட்டுக்கு. களத்துக்கு வந்த ஆளுங்கட்சி எம்பிக்கள். வெளியான காட்சிகள். குஜராத்தின் அகமதாபாத்தில் விமானம் விபத்துக்குள்ளான கடைசி நொடியில் விமானி பேசிய வார்த்தைகள் குறித்த விவரங்கள் கிடைத்துள்ளன. விமானம் விபத்துக்கு முன்னர் இறுதி நொடியில் விமான கட்டுப்பாட்டு அறைக்கு விமானி விடுத்த கடைசி தகவல் என்னவென்பது குறித்த தகவல்கள் அதிகாரப்பூர்வமாக கிடைத்துள்ளன. அதன்படி விமானம் விபத்துக்குள்ளான போது கடைசி நொடியில் விமானி mayday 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 no power no thrust கீழே விழப்போகின்றோம் என்று கூறியிருக்கிறார். விபத்துக்குள்ளாகும் முன்பு கடைசி நொடியில் விமானி விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறைக்கு விமானி மேடே கோல் விடுத்தது ஏற்கனவே கூறப்பட்டுள்ளது. விமான பயணங்களின் போது ஒருபொழுதும் கேட்கக்கூடாத வார்த்தை என்று சொல்லப்படுவதுதான் மேடே கோல் அல்லது மேடே அழைப்பு. ஏனென்றால் அவசர காலத்தில் உதவிக்காக விமானங்களின் விமானிகள் பயன்படுத்தி வரும் ரகசிய வார்த்தை தான் இது. அதன்படி இன்ஜின் முழுமையாக செயலிழப்பு அல்லது விமானத்தை கட்டுப்படுத்த முடியாத நிலை போன்ற உயிருக்கு ஆபத்தான மிகவும் அவசர காலத்தில் விமானிகள் இந்த மேடே கோல் வார்த்தையை பயன்படுத்துவர். M8 என்ற பிரெஞ்சு வார்த்தையிலிருந்து இந்த மேடே என்ற வார்த்தை உருவானது. இந்த வார்த்தையின் பொருள் உதவி செய்யுங்கள் என்பதுதான். விமானிகளால் கணிக்க முடியாத பெரிய ஆபத்து ஏற்படும் அவசர சூழல் என்றால் இந்த வார்த்தையை கண்டிப்பாக 3 முறை கூற வேண்டும் என விமானிகள் கடைபிடிக்கும் விதியாக இது இருக்கிறது. அதனால்தான் விமான பயணத்தில் இந்த வார்த்தையை கேட்கக்கூடாது என்று கூறுவார்கள்.
இந்த வார்த்தையைத்தான் அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளான முன் கடைசி நொடியில் விமானி விமான கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு கூறினார். இதன் கூடவே நோ பவர் என மின்சாரம் இல்லாததையும் விமானி கடைசி நொடியில் கூறியிருக்கிறார். அதேபோல் நோ த்ரஸ் என்கின்ற வார்த்தையை விமானி கூறியுள்ளார். அதாவது விமானம் மேலே எழும்புவதற்கு போதிய அளவு உந்துவிசை இல்லை என்பதன் பொருளே நோ த்ரஸ். பொதுவாக விமானம் மேலே எழும்போது விமானத்தை மேலே செலுத்துவதற்கு தேவையான சக்தியை இயந்திரங்கள் உற்பத்தி செய்யவில்லை என்பதை குறிக்கும் விதமாக இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அதன்படி அகமதாபாத்தில் நோ த்ரஸ் வார்த்தையை கூறி கீழே விழப்போகிறோம் என்பதை கூறும் விதமாக கோயிங் டவுன் என்றும் கடைசி நொடியில் விமானி கூறியிருக்கிறார். விமானத்துக்கு முன் இறுதி 5 வினாடிகளில் விமானி இந்த வார்த்தையை கூறியதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். அபாயகரமான சூழலில் தான் விமானிகள் இந்த மேடை அழைப்பை விடுத்துள்ளதாக கூறியுள்ள அதிகாரிகள், விமானத்தில் மின்சாரம் இல்லாமல் போனதற்கும் இன்ஜினில் உந்துவிசை கிடைக்காமல் போனதற்கும் காரணம் என்ன என்பதை விசாரிக்க தொடங்கியுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகமதாபாத் விமான விபத்துக்கு விமானியின் கவனக்குறைவு காரணமாக இருந்திருக்கலாம் என மூத்த விமானி ஸ்டீவ் புதிய குற்றச்சாட்டை முன்வைத்தார். அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானமைக்கு என்ஜின் கோளாறு, பறவை மோதல் உள்ளிட்டவை காரணங்களாக இருக்கலாம் என பல நிபுணர்கள் தெரிவித்தனர். ஆனால் பறவை மோதியமைக்கான காட்சிகள் எதுவும் தென்படாததால் என்ஜின் கோளாறுக்கான சாத்தியக்கூறு அதிகம் இருப்பதாக கருதப்பட்டது. இந்நிலையில் பிரபல மூத்த விமானியான ஸ்டீவ் அகமதாபாத் விமானம் குறித்து தன்னுடைய பார்வையை வீடியோ மூலம் வெளிப்படுத்தினார். அதில் எவ்வித சலனமுமின்றி 12 டிகிரி கோணத்தில் டேக் ஆஃப் ஆகும் விமானத்தில் இறக்கை அதற்கேற்ப செல்லாமல் சற்று வளைந்திருப்பதாக குறிப்பிட்டார். அதாவது சரியான நேரத்தில் கியர் லிவருக்கு பதிலாக பிளாப் லிவரை அழுத்தியிருந்தால் இத்தகைய சூழல் ஏற்படும் என ஸ்டீவ் தெரிவித்தார். இதில் கியர் லிவர் என்பது தரையிறங்கும் போது பயன்படுத்தப்படும் சக்கரத்தை மேலே எழுப்புவதற்கு பயன்படும். பிளாப் லிவர் என்பது விமானம் மெதுவாக பறக்கும் போது அதை மேலே உந்துவதற்கு உதவும். இந்நிலையில் துணை விமானி சக்கரத்தை மேலே எழுப்பும் கியர் லிவருக்கு பதிலாக விமானத்தை உந்தும் திறன் கொண்ட பிளாப் லிவரை அழுத்தி இருக்கலாம் என ஸ்டீவ் குறிப்பிட்டார். அவ்வாறு செய்யும் பட்சத்தில் விமானம் சட்டென்று கீழே விழுவதை தவிர வேறு வாய்ப்பில்லை என்றும் ஸ்டீவ் தெரிவித்தார். இது தன்னுடைய கண்ணோட்டம் மட்டுமே என்று குறிப்பிட்ட அவர், மாற்று பார்வைகளோ அல்லது உண்மை காரணங்களோ தெரிய வந்தால் அதனை பரிசீலிப்பதாகவும் ஸ்டீவ் கூறியுள்ளார். கடந்த வியாழக்கிழமை நடந்த ஏர் இந்தியா விமான விபத்து ஏற்படும் போது வைரலான வீடியோவை பதிவு செய்த அகமதாபாத்தைச் சேர்ந்த 16 வயது சிறுவன் ஆர்சயன் அசரியிடம் போலீசார் வாக்குமூலம் பெற்றுக் கொண்டனர். இந்த சம்பவம் குறித்து இந்தியாவின் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட போது எதேச்சையாக படம் பிடித்ததாக தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். இது தனக்கு மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அதை சமாளிக்க சிரமப்பட்டதாக தெரிவித்தார்.
விமானம் இப்படி நெருப்பு பந்தாக மாறும் என்பதை அறியவில்லை. விமானம் தாழ்வாக வந்ததால் தன்னுடைய வாடகை வீட்டுக்கு அருகில் தனது மொபைல் போனில் விமானத்தை படம் பிடித்ததாக அவர் தெரிவித்தார். விமானம் தாழ்வாக வருவதை பார்த்து தான் பதிவு செய்து கொண்டிருக்கும் போது 24 வினாடிகளுக்குள் விமானம் விபத்துக்குள்ளானதாக கூறினார். நான் மிகவும் பயந்தேன். என் சகோதரிக்குத்தான் முதலில் அந்த வீடியோவை காட்டினேன். என்னால் சரியாக பேச முடியவில்லை. அத்துடன் விமான நிலையத்துக்கு அருகிலுள்ள ஆர்யனின் வாடகை வீட்டு உரிமையாளர் சம்பவத்திற்கு பிறகு நான் சென்றபோது அவரால் பேச முடியவில்லை என்பதை கண்டேன். இரவு முழுவதும் விழித்திருந்தார். அவர் எதுவும் சாப்பிடாமல் அமைதியாக இருந்தார் என்றும் அவர் கூறினார். இதேவேளை இந்த காணொலி குறித்து சிறுவனிடம் விசாரித்தனர் என்றும் கைதோ அல்லது காவலில் வைக்கப்படவோ இல்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். அகமதாபாத் விமான விபத்து நடப்பதற்கு முன்னர் அங்கு வேலை செய்யும் விமான பணிப்பெண்கள் கடைசியாக செய்த ரீல்ஸ் காணொலி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அகமதாபாத்தில் ஜூன் 12ஆம் தேதி நண்பகல் 1:39 மணிக்கு டேக் ஆஃப் செய்யப்பட்ட சில நிமிடங்களில் விமானம் விழுந்து நொறுங்கிய சம்பவம் உலக மக்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அந்த விபத்தில் பயணிகளோடு சேர்ந்து விமான ஊழியர்கள் 10 பேர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. அவர்கள் உயிரிழக்கும் முன்னர் செய்த ரீல்ஸ் காணொலி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. விபத்துக்குள்ளான இந்த விமானத்தை கேப்டன் சுமித் சபர்வால் மற்றும் கிளைவ் குந்தர் ஆகியோர் இயக்கியிருந்தனர். இவர்கள் இருவரும் நன்கு அனுபவம் கொண்டவர்களாக காணப்பட்டனர். விமான பணிப்பெண்களாக ரோஷினி ஹாச்சோய் சர்மா, மிதாலி உள்ளிட்டோர் இருந்தனர். இதில் ரோஷினி ராஜேந்திர ஜோங்காரி விமான பணிப்பெண்ணாக மட்டுமன்றி இன்ஸ்டாகிராம் பிரபலமாகவும் இருந்து வருகிறார். குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டன் கேட்விக் விமான நிலையத்தை நோக்கி ஏர் இந்தியா விமானம் ஜூன் 12ஆம் தேதி புறப்பட்டது. இந்த விமானம் ஓடு பாதையிலிருந்து புறப்பட்ட சில நொடிகளில் விபத்தில் சிக்கியதில் பயணிகள் மற்றும் ஊழியர்கள் உட்பட 241 பேர் உயிரிழந்தனர். விமானத்தில் பயணிகள் மற்றும் ஊழியர்கள் உள்ளிட்ட 242 பேர் பயணித்த நிலையில் பிரிட்டனைச் சேர்ந்த விஸ்வாஷ் குமார் ரமேஷ் மட்டுமே நல்ல வாய்ப்பாக உயிர் பிழைத்தார். தற்பொழுது அவருக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஏர் இந்தியா விமான விபத்தில் உயிர் பிழைத்த ஒரே நபரான பிரிட்டன் குடியுரிமை பெற்ற விஸ்வாஷ்குமார் ரமேஷ் என்றாலும் தன்னுடைய சகோதரர் அஜய்குமார் ரமேஷ் அதே விமானத்தில் பயணம் செய்து உயிரிழந்த துக்கத்திலிருந்து இடையில் துவண்டு போயுள்ளது அந்த குடும்பம். இது குறித்து இங்கிலாந்தில் உள்ள மத்திய லெய்செஸ்டரில் உள்ள வீட்டில் அவரின் உறவினர் ஹிரண் காந்திலால் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கும் போது, விஸ்வாஸ் உயிர் பிழைத்த தகவல் மகிழ்ச்சி தரக்கூடியதுதான் என்றாலும் மறுபுறம் அஜய் குறித்து நாங்கள் மனமுடைந்துள்ளோம்.
ரமேஷ் தன் மனைவி மற்றும் மகனுடன் தொலைவில் வசிக்கிறார். இங்கிலாந்தின் பழமையான நகரம் ஒன்றில் அஜய் வசித்து வந்தார். மேலும் இரண்டு சகோதரர்களும் சேர்ந்து ஒரு மிட்டாய் தொழில் நடத்தி வந்தனர். இவர்கள் மிகவும் சிறந்த மனிதர்கள். என் வாழ்க்கையில் நான் பார்த்ததில் சிறந்த மனிதர்கள் இவர்கள்தான். இந்தியாவில் சில வாரங்கள் விடுமுறையை கழித்த பின்னர் இங்கிலாந்து திரும்பிக் கொண்டிருந்தனர். குடும்பத்தினர் அவர்களை வீட்டுக்கு அழைத்துச் செல்வதற்காக கேட்விக் விமான நிலையத்தில் காத்திருந்தனர் என்று உறவினர் கிரண் காந்திலால் கூறினார். விமானம் விபத்துக்குள்ளான சிறிது நேரத்தில் விஸ்வாஷ்குமார் ரமேஷ் தன்னுடைய தந்தைக்கு போன் செய்து, நாங்கள் பயணம் செய்த விமானம் விபத்தில் சிக்கிவிட்டது. நான் உயிருடன் உள்ளேன். என்னுடைய சகோதரனை தேடுகிறேன். வரிசையின் மறுமுனையில் சகோதரர் அஜய் அமர்ந்திருந்தார். விமானத்திலிருந்து எப்படி வெளியேறினேன் என்று எனக்கு தெரியாது. என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம். அஜய்குமாரை பற்றி கண்டுபிடிக்க முயற்சி செய்கிறேன் என்று விஸ்வாஷ்குமார் ரமேஷ் கூறியதை கேட்டு குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்தனர். நான் என் சகோதரனுக்காக காத்திருக்கிறேன். நான் முற்றிலும் நலமாக இருக்கிறேன். என்னுடைய சகோதரனை தேடி சுமார் 10 முதல் 15 நிமிடங்கள் காத்திருந்தேன். பின்னர் மீட்பு படையினரால் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டேன் என விஸ்வாஷ்குமார் ரமேஷ் தெரிவித்தார். மேலும் காந்திலால் கூறும்போது அவருடைய சகோதரர் அஜயை தொடர்பு கொள்ள அவரின் பெற்றோரும் தீவிரமாக முயன்றனர். அழைப்பு சென்று கொண்டிருந்தது. ஆனால் யாரும் அழைப்பை ஏற்கவில்லை என கூறினார். முன்னதாக விமான விபத்தில் உயிர் பிழைத்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் விஸ்வாஷ்குமார் ரமேஷை பிரதமர் மோடி மருத்துவமனைக்கு சென்று சந்தித்தார். மருத்துவமனையில் இருக்கும் விஸ்வாஷ்குமார் ரமேஷ் கூறும்போது, எல்லாம் என் கண்முன்னே நடந்தது. அதிலிருந்து நான் எப்படி உயிருடன் வெளியே வந்தேன் என்பதை என்னால் கூட நம்ப முடியவில்லை என்று விஸ்வாஷ்குமார் ரமேஷ் மருத்துவமனையின் படுக்கையில் இருந்தபடி கூறியுள்ளார். வென்னப்புவ உல்கிடியாவ பகுதியில் ஒரு வீட்டு காவலாளியை கொன்றுவிட்டு அந்த வீட்டிலிருந்து திருடிய சுமார் 2 கோடி ரூபாய் பெறுமதியான சொகுசு வேன் கண்டியில் கைவிடப்பட்ட நிலையில் இன்றைய தினம் கைப்பற்றப்பட்டது. காவலாளியை கொன்றதாக சந்தேகிக்கப்படும் நபர்கள் கண்டி போலீஸ் நிலையத்துக்கு அருகிலுள்ள ஒரு பிரபல மகளிர் பாடசாலைக்கு முன் வேனை நிறுத்திவிட்டு பின்னர் கண்டி குட்ஷெட் பஸ் நிலையத்துக்கு செல்லும் குறுக்கு வீதி வழியாக சென்று பின்னர் மோட்டார் சைக்கிளில் வேனை நெருங்கிச் சென்று அதன் பின்னர் அங்கிருந்து வெளியேறும் காட்சி சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் கடந்த 13ஆம் தேதி வென்னப்புவ உல்கிடியாவ பகுதியிலுள்ள வீட்டிற்குள் நுழைந்து காவலாளியை கட்டி வைத்து அவரை கொன்று பின்னர் வேனை கடத்திச் சென்றுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பந்தப்பட்ட வீட்டின் உரிமையாளர் இத்தாலியில் வசிக்கும் ஒரு தொழிலதிபர் என்றும் கண்டி போலீஸ் நிலையத்துக்கு அருகில் கைவிடப்பட்ட வேனில் சந்தேக நபர்கள் ஐஸ் போதைப் பொருளை பயன்படுத்தியமைக்கான அறிகுறிகள் இருப்பதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கைவிடப்பட்ட வேனிலிருந்து பல கத்திகளையும் போலீசார் மீட்டுள்ளதோடு கண்டி குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி திலக் சமரநாயக்க உள்ளிட்ட குழு சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்பட வேண்டிய 37 கைதிகள் இன்னும் விடுவிக்கப்படவில்லை என்று தகவல் வெளியாகியுள்ளது. சிறை கைதிகளை விடுவிப்பது தொடர்பில் விசாரணையை மேற்கொள்ளும் குற்றப்புலனாய்வு துறையினர் இதை கண்டறிந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விசாரணையாளர்கள் கடந்த வாரம் 28ஆம் தேதி சிறைச்சாலைகளின் பதிவேடு அறையை ஆய்வு செய்து சிறை கைதிகளின் விவரங்களை பெற்றுக் கொண்டனர். இதன்படி ஜனாதிபதி மன்னிப்பு பெற்ற 37 கைதிகள் விடுவிக்கப்படவில்லை என்றும் ஒரு கைதி தவறாக விடுவிக்கப்பட்டுள்ளார் என்றும் புலனாய்வாளர்கள் கண்டறிந்துள்ளதாக அமைச்சர் விஜயபால தெரிவித்தார். விடுவிக்கப்பட வேண்டிய 37 கைதிகள் இன்னும் சிறைச்சாலைகளுக்குள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் விசாரணையாளர்கள் 4 முதல் 5 ஆண்டுகளுக்கு முன்னர் வரையிலான ஜனாதிபதி மன்னிப்பு மற்றும் பிற பொது மன்னிப்புக்கின் கீழ் சிறை கைதிகள் விடுதலை செய்யப்பட்டமை தொடர்பில் முழுமையான மதிப்பாய்வை மேற்கொள்ள உள்ளார்கள் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். பொதுவாக ஜனாதிபதி மன்னிப்புக்காக பரிந்துரைக்கப்பட்ட கைதிகளின் பெயர்கள் அடங்கிய பட்டியலை சிறைச்சாலை திணைக்களம் தயாரிக்கிறது. எனவே தாம் சமர்ப்பிக்கும் பட்டியலில் உள்ள ஒவ்வொரு கைதியினையும் விடுவிப்பதற்கு பதிலாக சிறைச்சாலை திணைக்களம் மன்னிப்பு வழங்கப்பட்டதாக கூறி மாற்று கைதிகளை விடுவித்துள்ளமை தெரிய வந்துள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். உத்தரகாண்ட் மாநிலத்தின் குப்தகாசியிலிருந்து 7 பேருடன் கேதார்நாத்துக்கு சென்ற ஹெலிகாப்டர் கௌரிகுந்த் வனப்பகுதியில் விபத்துக்குள்ளானது. சம்பவ இடத்தில் மீட்பு பணி துரிதமாக நடைபெற்று வருகிறது. ஆரியன் ஏவியேஷன் என்கின்ற நிறுவனத்துக்கு சொந்தமான அந்த ஹெலிகாப்டரில் விமானியுடன் சேர்ந்து மொத்தம் 7 பேர் பயணித்தனர். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 5:17 மணியளவில் குப்தகாசியிலிருந்து கேதார்நாத்துக்கு அந்த ஹெலிகாப்டர் புறப்பட்டது. இந்நிலையில் மோசமான வானிலை காரணமாக அந்த ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கிக் கொண்டது. இதில் 5 பேர் உயிரிழந்ததாக முதல்கட்ட தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. இது தொடர்பில் உத்தரகாண்ட் மாநில முதல்வர் புஷ்கர் சிங் தாமி எக்ஸ் தள பதிவில் தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்தார். ருத்ரபிரயாக் மாவட்டத்தில் ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கியமை குறித்த வருத்தமான செய்தி கிடைத்துள்ளது. கடந்த வியாழக்கிழமை குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமானம் விபத்தில் சிக்கியது. இதில் பயணித்த 242 பேரில் 241 பேர் உயிரிழந்தனர். இது தேசம் முழுவதும் பெரும் துயரை ஏற்படுத்திய நிலையில் தற்பொழுது கௌரிகுந்த் வனப்பகுதியில் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானமை அதிர்ச்சி தரும் வகையில் அமைந்துள்ளது. கடந்த 40 நாட்களில் மட்டும் உத்தரகாண்ட் மாநிலத்தில் இந்த விபத்தோடு சேர்த்து 5வது முறையாக ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் உள்ள உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் உள்ள பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் இன்றைய தினம் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. கடுமையான கட்டுப்பாடுகளோடு விசேட தினங்களில் மாத்திரம் ஆலயத்துக்கு செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் ஞாயிற்றுக்கிழமை முதல் குறித்த ஆலயத்துக்கு தினமும் சென்று வழிபாடு செய்ய இராணுவத்தினர் அனுமதி வழங்கியுள்ளனர். இந்நிலையில் இன்றைய தினம் ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. அதில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், இராணுவ உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
அகமதாபாத் விமான விபத்தின் அடுத்த திக் திக் தகவல்கள். இறுதி நொடியில் முற்றாக நின்று போன மின்சாரம். கட்டுப்பாட்டு அறையில் பதிவான விமானியின் அவல குரல். இயந்திர செயலிழப்பை மறுக்கும் விமான நிபுணர்கள். ஏர் இந்தியா விமான விபத்துக்கு இதுதான் காரணம். முற்றிலும் அலசி அதிரடி தகவல்களை வெளியிட்ட பாரிய விமானத்தின் விமானி. அவதானிப்பு விமானி விட்ட பாரிய தவறு. கீழே அழுத்தப்பட்ட லிவர். அனைவரும் பார்க்கும் அகமதாபாத் விமான விபத்து வீடியோவை பதிவு செய்த சிறுவனுக்கு வந்த நிலை. விபத்தை நேரடியாக பார்த்த மற்றொரு சாட்சியின் பரபரப்பு வாக்குமூலம். சகோதரிக்கு ரீல் செய்து அனுப்பிவிட்டு தரையிறங்கியதும் அழைப்பதாக கூறிய பணிப்பெண்கள். இந்திய விமான விபத்தில் பரிதாபமாக பலியான சோகம். உடலை காணாமல் தேடித் திரியும் உறவுகள். விமான விபத்தில் தப்பித்தவரின் குடும்பத்திலும் பேரிடி. வெளியான மிகுதி தகவல். இறுதி நிமிடங்கள் தொடர்பில் கூறிய வாக்குமூலம். வீட்டு காவலாளியை கொலை செய்து திருடிச் செல்லப்பட்ட 2 கோடி ரூபாய் பெறுமதியான KDH van கண்டி நகரில் இருந்து மீட்பு. உள்ளே இருந்த தடயங்கள் வெளியான முழு விவரம். பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்பட வேண்டிய 37 கைதிகள் தொடர்பில் வெளியான தகவல். சிறைச்சாலைகளில் பதற்றமாகும் விவகாரம். இந்திய விமான விபத்தை அடுத்து அடுத்த பாரிய விமான விபத்து இந்தியாவில் மீண்டும் பதிவு. பயணிகள் அனைவரும் பலி. தீயாக பரவும் சம்பவம். யாழில் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த ஆலயம் மக்கள் பயன்பாட்டுக்கு. களத்துக்கு வந்த ஆளுங்கட்சி எம்பிக்கள். வெளியான காட்சிகள்.